இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசானது விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் 18 தவணைகள் வழங்கப்பட்டுள்ளது. 19வது தவணை உங்களுக்கு வர வேண்டும் என்றால் கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்தினா தான் நம்ம சேனல் வர அனைத்து வீடியோகளும் உங்கள் யூடியூப் சேனல் தேடி வந்துட்டே இருக்கும். மத்திய அரசானது விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் இதுவரை 18 தவணைகள் வழங்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்காக வருடந்தோறும் 6000 வீதம் 3 தவணையாக பிரிக்கப்பட்டு 2000 வீதம் ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒரு முறை வழங்கப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் 18வது தவணையானது அக்டோபர் 5ஆம் தேதி வழங்கப்பட்டு வந்தது. ஸோ 19ஆம் தவணை உங்களுக்கு வர வேண்டும் என்றால் கட்டாயம் eKYCயை முடித்திருக்க வேண்டும். eKYCயை இதுவரை முடித்திராத விவசாயிகளுக்கு மட்டும் கட்டாயம் eKYC, அதாவது OTP based eKYC வந்து நீங்கள் முடிக்க வேண்டும். இந்த OTP based eKYC பார்த்தீங்க அப்படின்னா pmkisan.gov.in என்ற இணையதளம் மூலமாகவும் செய்து கொள்ளலாம், அல்லது உங்களுக்கு அருகாமையில் உள்ள CSC centre மூலமாகவும் பயோமெட்ரிக் பேஸ்டு eKYC நீங்கள் முடிக்க வேண்டும். இதற்கு முன்னாக நீங்கள் eKYC முடிச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு பேமெண்ட் வரல அப்படின்னா ரீசன் எப்படி ஆன்லைனில் செக் பண்ணுறது அதையும் பார்த்துடலாம். இங்கே கூகுள் ஓப்பன் பண்ணிட்டு pmkisan.gov.in உங்கள் மொபைல் ஃபோனாக இருந்தாலும் சரி, நீங்கள் டேப்லெட் லேப்டாப் யூஸ் பண்ணிங்கனாலும் நீங்கள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே pmkisan.gov.in இந்த லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் அங்கேருந்து டைரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த லிங்க் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். நியூ ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு eKYCக்கு நோ your status, so 3 விதமான ஆப்ஷன் இங்கே டாப் பேஜ்லேயே கொடுத்துக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமான ஆப்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு eKYC நீங்கள் முடிச்சிருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஸோ eKYC முடிக்கிறதுக்கு eKYC மேலே கிளிக் பண்ணிவிட்டு ஆதார் நம்பரு என்ட்ரி பண்ணிவிட்டு சர்ச் மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா eKYC is already done வருது. ஸோ இந்த மாதிரி வந்திருக்கு, ஆனால் உங்களுக்கு பேமெண்ட் வந்திருக்கா இல்லையா அதையும் எப்படி ஆன்லைனில் செக் பண்ணுறது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவிலே பார்த்துடலாம். அதாவது நம்ம வந்து ஃபஸ்ட்டு PM Kisan பேஜில் தான் மறுபடியும் ரீஎன்ட்ரு ஆகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நோ your ஸ்டேட்டஸ்னு இருக்குது. ஸோ இந்த நோ your status மேலே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கட்டாயம் தேவை. இன்கேஸ் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல அப்படின்னா நோ your registration நம்பர்னு இருக்குது. ஸோ இந்த நோ your registration நம்பரில் என்ட்ரி பண்ணிவிட்டு ரெண்டு விதமான ஆப்ஷன் இருக்குது. ஒன்று மொபைல் நம்பர் மூலம் சர்ச் பண்ணுறது அல்லது ஆதார் நம்பர் மூலம் சர்ச் பண்ணுறது. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணல எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் கேப்சா என்ட்ரி பண்ணிவிட்டு கெட் ஓடிபி மேலே கொடுத்தீங்கன்னா 4 டிஜிட் ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்துடும். ஸோ நம்மகிட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கிறதுனால நம்ம டைரெக்டாக வந்து இப்போது என்ட்ரி பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தென் இங்கே எடுத்துக்கிற கேப்சாவை கொடுத்துட்டு கெட் ஓடிபி மேலே கிளிக் பண்ணுறேன். ஸோ நம்மளை ரிஜிஸ்டர் ஆன மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த 4 டிஜிட் ஓடிபி என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபஸ்ட்டு பர்சனல் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ பர்சனல் இன்ஃபர்மேஷனில் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், எப்போ நம்ம ரிஜிஸ்டர் பண்ணோம், ஃபார்மர் நேம் என்ன, அவங்களோட மொபைல் நம்பர் என்ன, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் கீழே வாங்க, ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இவங்க எஃப்டிஓ ப்ராசஸ்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ன்னு இருக்குது. அது இல்லாமல் இவங்களுக்கு 18வது தவணை தொகை அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடுச்சு. எந்த டேட்லேன்னு பார்த்தீங்கன்னா 5/10/2024 கிரெடிட் ஆகிடுச்சு. அவங்களோட யூடிஆர் நம்பரும் வந்துருச்சு, இந்தியன் பேங்க் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்தவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, கட்டாயம் 19வது தவணையும் வந்துவிடும். இன்கேஸ் உங்களுக்கு இந்த எஃப்டிஓ ப்ராசஸ்டு எஸ்ன்னு வரல அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் வரலின்னு அர்த்தம். ஸோ கட்டாயம் நீங்கள் உங்களோட இகேஒய்சியை கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அப்படியும் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் உங்கள் நியர்பை வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரை போய் கன்சர்ன் பண்ணி அது என்ன ப்ராப்ளம்னு அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ப்ராப்ளத்தை அவங்க சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் eKYC முடிக்கல அப்படின்னா கட்டாயம் நீங்கள் eKYC முடித்தே ஆக வேண்டும். ஸோ பிரதான் மந்திரியின் 19வது தவணை தொகை பெறுவதற்கு இகேஒய்சியும் கட்டாயம். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதியின் கீழ் 19வது தவணை தொகை பெறுவதற்கு உண்டான ஒரு முக்கிய அறிவிப்பு பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.